ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன அப்படின்னா KL lottery guessing தான் பார்க்க போகிறோம். இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான KL lottery கெஸிங்கில் karunya plus ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு தான் குழுக்கள் நம்பரு. கணிப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே அதோட நம்மளோட சேனலை புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்றைக்கு தரமான ஒரு கணிப்பு, அதாவது நாளைக்கான ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பு. நம்மளோட சேனலில் பார்த்தோம்னா தரமான ஒரு நம்பர். நாளைக்கை பொறுத்தவரையிலும் நமக்கு நான்கு நிச்சயம் வந்து வரப்போகுது. என்னோட கெஸ்ஸிங்கில் நாலு வந்து பெஸ்ட்டான ஒரு கணிப்பு நம்பராக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து கணிப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வருது. வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர். இந்த நம்பர் வந்து பார்த்தோம்னா ஆல் போர்டு நிச்சயம் வந்து நாலு வரும். இந்த நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீ தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் நாலு வந்து வருது. உங்கள் கணிப்புலையும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. அதன் பிறகு பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட், அதாவது A board, B board, C board, மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். என்னோட கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பரை வந்து சொல்ல போகிறோம். உங்கள் கணிப்புலையும் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு தரமான ஒரு நம்பர் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சைபர் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோட கெஸ்ஸிங்கில் சைபர் வந்து நாளைக்கான ஒரு தரமான ஒரு நம்பராக இருக்கும். அதே போல் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பர்னு சொல்ல போனால் மீண்டும் வந்து நமக்கு அஞ்சு போன மந்தில் பார்த்தோம்னா அதிகமான அஞ்சு வந்து நம்ம இறக்கியிருப்பாங்க. அதே போல் நமக்கு நாளைக்கான ஒரு சப்போர்ட் நம்பராக கொடுக்கக்கூடிய அஞ்சு நாளைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங்கில் உங்களோட கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் நான்கு வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாதுங்க. இது ஒன்லி KL lottery guessing மட்டும் தான். பார்த்தோம்னா பி போர்டில் நாலு வந்து கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா மூன்று, சப்போர்ட் நம்பர் மூணு வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். என்னோட கணிப்பில் பி போர்டில் நாலு வராத பட்சத்தில் நமக்கு வந்து மூன்று வந்து கேரண்டியாக வரும். நாளைக்கு வந்து மூன்று நமக்கு வந்து ஆண்டுதல் நிச்சயம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்துருக்கும். மூன்று நிச்சயம் வந்து வரும். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டை பொறுத்தவரையிலும் இரண்டு. இன்னைக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிசல்ட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிசல்ட் வந்து வந்துச்சு. அந்த ரிசல்ட்டு சி போர்டில் பி பிசியில் நமக்கு இருபத்தெட்டு வந்துச்சு. அந்த ரெண்டு நமக்கு வந்து சி போர்டில் மீண்டும் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்கு முதல் தினமும் நமக்கு வந்து டபுள்ஸு இருபத்தி ரெண்டு வந்துச்சு. நமக்கு வந்து நாளைக்கும் ரெண்டு வந்து சி போர்டில் வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. சப்போர்ட் நம்பராக பார்த்தோம்னா ஒன்று. இதுதான் என்னோட கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பரு. ஏ போர்டில் சைபர் அஞ்சு, பி போர்டில் நாலு மூணு, சி போர்டில் ரெண்டு ஒன்று. பெஸ்ட்டான கணிப்பு நம்பர் இதுதான். உங்கள் கணிப்புலையும் இது போல் நம்பர் வந்தால் தா தாராளமாக வச்சுக்கலாம். கடைசி பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு ஏபி த்ரீ டிஜிட் தான் பார்க்க போகிறோம். த்ரீ டிஜிட்டில் ஸ்ட்ராங்கான நம்பராக பார்த்தோம்னா ஐநூற்று நாற்பத்தி ஒன்று, நானூற்று ஐம்பத்தி ஐந்து. ஒரு பெஸ்ட்டான ஒரு கணிப்பில் நான் கொடுக்கக்கூடிய ஒரு டபுள்ஸு பிசியை பொறுத்தவரையும் இந்த ரிலேட்டடான நம்பர் நமக்கு வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்துருக்கும். அடுத்து பார்த்தோம்னா நான் ஏ போல சைபர் சொல்லியிருக்கேன். சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்கக்கூடிய நம்பரு நம்ம பாக்ஸாக கொடுப்போம், தெரியும் எல்லாருக்குமே. சைபர் முப்பத்தி ரெண்டு, நூற்று நாற்பத்தி ஐந்து, அதே போல் எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது, கடைசியாக பார்த்தோம்னா இரநூற்று நாற்பத்தி ஒன்பது. இதான் என்னோட கெஸிங்கில் இருக்கக்கூடிய பெஸ்ட் நம்பர். உங்கள் கணிப்புலையும் இது போல் நம்பர் தான் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.